ஆனால் ஏற்பாடுல எப்படின்னு இருக்கு?
ஏற்பாடெலாம் பரவாயில்லைங்கண்ணா, சிறப்பாக பண்ணிருக்காங்க. பாண்டிச்சேரியில் பண்ணுற மாதிரியே அதை விட கொஞ்சம் பெஸ்ட்டாகவே பண்ணிருக்காங்க. போலீஸு கரெக்டான முறையில் பாதுகாப்பு கொடுத்து, மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து, மக்களும் போலீஸுக்கு உண்டான ஒத்துழைப்பு கொடுத்து நல்லபடியாக இந்த நிகழ்ச்சியை முடித்து தருவாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்குதுங்கண்ணா.
ஆனால் இப்போ தற்கூரின்றாங்க, எப்படின்னு
ம் ஆனால் தற்கூரி தற்கூரின்னு சொல்கிறதுக்கு அதுக்கு மீனிங்கே வேறண்ணா. தற்கூரின்றது வந்து தற்கூரியே புத்திசாலியான தற்கூரிங்கெல்லாம் இருக்காங்க. அதில் இது வந்து புத்திசாலியான தற்கூரிங்கண்ணா. ம் ஆனால் எல்லாருமே கொள்கையை வச்சுக்கின்னு நான் கட்சி தொடங்கினாங்க.
இந்த கொள்கை இல்லாத கூட்டம்ன்றாங்க.
எல்லாருமே பார்க்குறவங்க எல்லாருமே கொள்கை இல்லை கொள்கை இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் இதுக்குள்ளேயே ஒரு கொள்கை இருக்குதுன்னு நினச்சி தான் இவ்வளோ மக்கள் வந்து இவரை நோக்கி பின்னாடி வராங்க.
அரசியல் அனுபவம் இல்லாதவர்கிட்ட எப்படி ஆட்சி அமைக்க
அரசியல் அனுபவம்னு யாருக்கு இல்லைன்னு சொல்ல முடியாதுண்ணா. சாதா ஒரு பத்து வயசு நினைவு தெரிகிற ப பையனுக்கு கூட அரசியலை பற்றி இன்றைக்கி தெரியும். யார் ஆட்சி ஆள்றாங்க, எதிர்கட்சி தலைவர் யார், நம்ம நாட்டு பிரதமர் யார், எல்லாமே தெரியும். அதனால் அது வந்து அரசியல் தெரியலன்னு நம்ம சொல்ல முடியாது. அவரும் ரொம்ப நாளாக அரசியலை பார்த்துன்னு தான் இருக்கார். அதில் இறங்கலை, இப்போ இறங்கிட்டாரு. அதனால் அவர் தெரிஞ்சுதான் உள்ள கால் எடுத்து வச்சிருக்காரு.
ஆனால் ஏதாவது ஒரு காரணம் சொல்லுங்க. தமிழ்நாட்டை ஆள்வதற்கு விஜய்க்கு ஏதாவது ஒரு காரணம் சொல்லுங்க.
ஆனால் தமிழ்நாட்டை ஆள்றதுக்கு காரணம்னு சொல்கிறதுன்னு பார்த்தோன்னா மாற்றம் மெயின் மாற்றம் வேணும்ண்ணா. இந்த ரெண்டு திராவிட கட்சிகளும் ஐம்பது வருஷம் அறுபது வருஷத்துக்கிட்ட ஆண்டுட்டாங்க. இதனால் என்ன பிரயோஜனம்னு நீங்கள் சொல்கிறீங்க? நலத்திட்ட உதவி எல்லாமே தராங்க, தரத்தை பற்றி பிரச்சனை இல்லை. அதை கரெக்டான முறையில் மக்களுக்கு போய் சேருதா? இப்போ பார்த்தீங்கன்னா பாதி பேருக்கு உதவித்தொகை கொடுத்தாங்க. இப்போ எலெக்ஷன் வருதுன்னு சொல்லிட்டு மீதி பாதி பேருக்கு கொடுக்குறாங்க. இதுக்கு பேர் தான் கவரேஜ். இந்த டைமில் இதை கவரேஜ் பண்ணால் அந்த ம லேடிஸ் ஓட்டு எல்லாத்தையும் நம்ம மொத்தமாக வாங்கிடலாம். அதை அவங்க முதல்ல பண்ணிட்டா முதல்ல பண்ணியிருக்கணும். மக்கள்னு நினச்சி அவங்க இறங்கியிருக்கணும். மக்கள் நினச்சி அவங்க இறங்கலை. பாதி பேருக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கொடுத்துட்டு பாதி பேருக்கு இப்போ கொடுக்குறது அதுக்கு பேர் ஆட்சியே கிடையாதுங்கண்ணா. கிடை கொடுத்தா கரெக்டாக எல்லாத்துக்கும் கொடுக்கணும். ரெண்டு லட்சம் ரேஷன் கார்டாக ரெண்டு லட்சம் ரேஷன் கார்டுக்கு கொடு கொடுக்கணும். இதில் கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்காங்க, அதில் இருக்காங்க, இதில் இருக்காங்கன்னு பார்க்கணும். எல்லாருமே மகளிர் உரிமை தொகை எல்லாத்துக்கும் கொடுக்கணும். இதுதான் முறை. ஏன்னா எல்லாரும் மக்கள் தான். அது பாதி பேருக்கு கொடுத்துட்டு பாதி பேருக்கு கொடுக்காது அது வந்து வேற மாதிரிண்ணா. இது வந்து சுயநல ஆட்சி தான். இது சொல்லப்போனால் இந்த டைமில் இது வந்து சுயநல ஆட்சி தான். முன்னாடி கொடுத்தீங்க பாதி பேர் மக்களுக்கு, இப்போ கொடுக்கறது சுயநல ஆட்சி தான். இது ஓப்பனாக சொல்லப்போனால் சுய அவங்க சுயநலத்துக்கோசரம் இதை மாற்றிக்கிறாங்க.
எப்படிக்கா இருக்கு ஏற்பாடுலாம்? எப்படிக்கா இருக்கு? பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்குமா? வரவங்களுக்கெல்லாம் பாதுகாப்பாக இருக்குமா?
எல்லாருக்குமே கண்டிப்பாக பாதுகாப்பாக இருக்கும், நம்பி வரலாம்.
அந்த அளவுக்கு அமைச்சிருக்காங்களா?
கண்டிப்பாக எல்லாம் அமைச்சிருக்காங்க, எல்லா வேலையும் நல்லா சிறப்பாக செஞ்சுருக்காங்க. தைரியமாக வரலாம், பாதுகாப்பாக இருக்கும். கரூரில் நடந்த மாதிரி இங்கே கண்டிப்பாக நடக்காது.
என்னென்ன வசதிக்கா செஞ்சுருக்காங்க?
எல்லா வசதிகளுமே இருக்குது உங்களுக்கு. வாட்டர் இருக்குது, தனித்தனி லேடிஸ்க்குன்னு தனியாக ஒரு கம்பார்ட்மெண்ட் இருக்குது. அதாவது போகிறதுக்கு வர்றதுக்கு வழி எல்லாமே தனித்தனியாக நல்லா அமைச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நல்லா வரலாம், பாதுகாப்பாக இருக்கும்.
எவ்வளோ கூட்டம் வந்தாலும் பாதுகாப்பாக இருக்குமா?
எவ்வளோ கூட்டம் வந்தாலும் பாதுகாப்பாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும், வரலாம்.
பாதுகாப்பாக. அக்கா, விஜய் அரசியல் குறித்து உங்கள் கருத்து என்ன?
நல்ல விஷயம். வந்து எப்படி சொல்கிறது அப்படின்னா, அவர் நல்லது செய்வாருன்னு எல்லாரும் நம்புகிறாங்க. கண்டிப்பாக செய்வார். அவருக்கு வந்து அவர் படம் நடிச்சுட்டு அவர் போயிருக்கலாம். ஸோ இருந்தாலும் அவர் இந்த நிலைமைக்கு கொண்டு வந்தவங்களுக்காக ஏதாவது பண்ணணும்னு நினச்சி வந்திருக்கிறாரு. கண்டிப்பாக செய்வார். அதுக்கு மக்களாகிய நாங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவோம்.
அனுபவம் இல்லாதவகிட்ட எப்படி ஆட்சி கொடுக்குறதுன்னு கேள்வி கேட்குறாங்க.
இதுக்கு முன்னே வந்தவங்க கிட்ட மட்டும் அனுபவம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? நினைக்கிறீங்களா? எல்லாம் வந்து கற்றுக்கிறது தாங்க. ஏங்க இந்த மோசமான அரசியல் அவருக்கு தெரியவே வேண்டாம். அவர் இப்போ இப்போதான் நல்லது பண்ணிட்டு இருக்கிறாரு, ஒன்றுன்னா பண்ணுறாரு. இவங்க மற்றபடி ஏமாத்துறது அந்த அரசியல் அவர் கற்றுக்க வேணாமே. அவர் புதுசாக பண்ணுறாரு, நல்லதான் பண்ணுறாரு, எல்லாருக்கும் நல்லதான் பண்ணிட்டு இருக்காரு, பண்ணுவார்.
கொள்கை இல்லாத தலைவர்ன்றாங்க.
யாருக்குங்க கொள்கை இல்லை? அவர்கிட்ட எல்லா கொள்கையுமே இருக்குங்க. இப்போ இருக்கிற இப்போ இருக்கவங்கெல்லாம் அவர்கிட்ட பார்த்து கற்றுக்கணுங்க. அவ்வளோ விஷயம் அவர் பண்ணுறாருங்க. இதுக்கு முன்னாடி இருந்தவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? எல்லாமே நல்லா தான் பண்ணுறாரு. பிளான், ஐடியா இந்த மாதிரி. சரி ஓகே, ஒரு பிரச்சாரத்துக்கு இந்த மாதிரி போட்டு எந்த கட்சி பண்ணியிருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். ஏகப்பட்ட கண்டிஷன்ஸ் கொடுக்குறாங்க. இதுக்கு முன்னே இப்போ நடந்ததுங்களே, அதுக்கெல்லாம் யாருங்க கண்டிஷன் கொடுத்தாங்க? ஏதாவது ஒரு கண்டிஷன் சொல்லுங்க பார்க்கலாம். இத்தனை பேர் தான் வரணும், கை காட்டக்கூடாது, இத்தனை பேர் தான் இருக்கணும், தண்ணி கொடுக்கணும், எல்லாமே இதுக்கு முன்னே பண்ணவங்க எல்லாமே பண்ணியிருக்காங்களா? இவங்களுக்கு மட்டும் ஏன் எத்தனை ரூல்ஸு? தற்கொலைங்கிறீங்க, தற்கொலைக்கு ஏன் எத்தனை ரூல்ஸ் கொடுக்குறீங்க? அவங்களே தற்கொலை, ஏன் ரூல்ஸ் கொடுக்குறீங்க? அப்போ நீங்கள் பயப்படுறீங்க, அதனால தான் இவ்வளோ கண்டிஷன்ஸ் கொடுக்குறீங்க. கண்டிஷன் கொடுக்கலைன்னா இன்னும் மக்கள் நிறையா வருவாங்க. நீங்கள் இவங்க பண்ணுறது தாங்க, இவங்களே வளர்த்து விடுறாங்க அவங்கள, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
இப்போ நிறைய நலத்திட்டங்கள் கொடுத்துருக்காங்க, பெண்களுக்கு ஆயிரம் ரூபான்றலாம் திட்டம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஓ- ஓட்டாகுன்றாங்க, எப்படி பார்க்குறீங்க?
யாருக்கு ஆயிரம் ரூபாய் நலத்திட்டம் சார்? திமுக வந்து இப்போ எல்லா பெண்களுக்கும் நலத்திட்டம்னு கொடுத்தாங்க. அப்புறம் ஒரு ரூல்ஸு, இவங்களுக்கு தான் தருவோம் அப்படின்னு ஒரு கண்டிஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஸ்டார்டிங்கில் எல்லாருக்கும் இருக்குன்னாங்க, அப்புறம் யாருக்கும் இல்லை. இப்போ வந்து நாலரை வருஷம் ஆச்சு. இதுக்கப்புறம் இவங்க வந்து கொடுக்குறேன்னு ஒன்று ஒன்றா பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா எலெக்ஷன் வரப்போகுது இல்லை, இனிமேல் தான் எல்லாரும் நலத்திட்டங்களும் பண்ணுவாங்க. நாலரை வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? தூங்கிட்டு இருந்தாங்களா?
லேப்டாப்பு சைக்கிள்லாம் கொடுத்துருக்காங்க இப்போ பசங்களுக்கு.
ஏங்க அதெல்லாம் அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு அப் அந்த சைடு தான் போகுமே தவிர நலத்திட்டங்கிறது என்னங்க, அடி மக்கள் வரைக்கும் போய் சேரணுங்க. அதுக்கு பேர் தாங்க நலத்திட்டம். தெரிஞ்சவங்களுக்குள்ளேயே பண்ணிக்கிறதுக்கு பேர் நலத்திட்டம் கிடையாது.
வெல்லுவாருன்றீங்களா? சிஎம் ஆவாரா?
கண்டிப்பாக அவர் ஆக்கு ஆக்கி விட்டுருவோம்.
அண்ணா எங்கண்ணா வந்திருக்கீங்க?
அண்ணா தவெக மாநாட்டை பா இது அந்த கூட்டத்தை பார்க்க வந்திருக்கிறோண்ணா.
அண்ணா எப்படி இருக்கு ஏற்பாடுலாம்?
ஏற்பாடும் நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருக்கா?
ஏ நல்லா இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க.
இல்லை பாதுகாப்பாக இருக்குமா?
பாதுகாப்பாக தான் இருக்குங்க. எல்லாம் பாதுகாப்பாக தான் பண்ணியிருக்காங்க. கே எஸ் செங்கோட்டையன் பாதுகாப்பாக தான் பண்ணியிருக்காங்க.
என்னென்ன வசதியெல்லாம் பண்ணியிருக்காங்க?
எல்லா வசதியும் பண்ணியிருக்காங்க. தண்ணி, கேமரா, ஆம்புலன்ஸ் வசதி எல்லா வசதியும் பண்ணியிருக்காங்க.
பண்ணி
இன்னொரு கேமரா இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்தில் ரெண்டு மணி நேரத்தில் ஃபிட் பண்ணிடுவாங்களாம்மா. மித்தபடி எல்லாமே தண்ணி ரெண்டு லிட்டரு கொடுக்க சொல்லியிருக்காங்க ஒரு ஆளுக்கு. அதுக்கேற்றாப்புல எல்லா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணுறாங்கண்ணா பண்ணுறாங்கண்ணா.
பண்ணுறாங்க. ஆனால் இப்போ விஜய் அரசியல் குறித்து உங்களுக்கு கருத்து என்ன?
வரணும்.
ஏற்புடையதாக இருக்கா?
ஏன்னா கண்டிப்பாக ஏற்புடையதாக தானே இருக்கும்.
காரணம் என்ன?
ஏன்னா எல்லாருமே மக்களை ரொம்ப கீழ் நோக்கி தான் கொண்டு போயிட்டுருக்காங்க. நம்ம மேலே வரணும்னு தான் வராங்க. என்ன பண்ணுறதுங்க? அதனால தாங்க பார்த்தாச்சு. இந்த ஒரு தலைமுறை பார்ப்போம் அப்படின்ட்டுன்னு பார்ப்போம்.
ஆனா திமுக அதிமுக தாண்டி வெல்ல முடியும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக முடியும்ண்ணா. ஏன்னா இளைஞர்கள் சக்தி பெருசாக இருக்குது, கண்டிப்பாக முடியும். இளைஞர்கள் இது எந்த ஒரு கட்சியிலுமே இல்லாத இளைஞர்கள் தாவேக்கால தான் இருக்காங்க. அதனால் கண்டிப்பாக ப்ரெஷர் சோட்டு கண்டிப்பாக தாவேக்காக மட்டும்தாங்க.
ஏன்னா அந்த ஓட்டை வச்சு ஜெ- ஜெயிக்க முடியுமா?
கண்டிப்பாக முடியுங்க. ஏன்னா தமிழகத்தில் பாதி பேர் இளைஞர்கள் தாங்க. அது இல்லாமல் அந்த இளைஞருக்கு குடும்பத்துக்கு ரெண்டு பேர் இளைஞர்கள் இருக்காங்க. அப்போ அப்படிங்கிறப்ப ஒரு ஒரு குடும்பத்துக்கு ஒரு மூணு ஓட்டாக கண்டிப்பாக விழுவுங்க. சொல்ல முடியாதுங்க. யார்
கொள்கை இல்லாத கூட்டம்ன்றாங்க.
கொள்கை இல்லாமல் இவ்வளோ கூட்டம் வருங்களா எங்கேயாவது சொல்லுங்கள்? கொள்கை இல்லாமல் கூட்டம் எங்கேயும் கூடுங்களா அப்படின்னா சொல்ல முடியாதுங்க.
நன்றிண்ணே.
நன்றி.
ஆனா ஏற்பாடுலாம் எப்படிண்ணே இருக்கு?
நான் ஏற்பாடெலாம் பயங்கரமாக இருக்குது. இது எப்படின்னா டோல்கேட் பக்கத்துலேயே இருக்கிறதால, ஹைவேக்கு பக்கத்துலேயே இருக்கிறதால ஏற்பாடு ஒன்று போகிற வரவங்களும் பார்க்குற மாதிரி எங்கள் தளபதி பேசி நின்று பார்த்துட்டு போகிற மாதிரி. அதுவும் இல்லாமல் ஒவ்வொரு இதுக்கும் ஐநூறு ஐநூறு பேர் நின்று எங்கள் தளபதி நின்று பார்க்குற மாதிரியே நல்லா செம்மையாக செஞ்சுருக்காங்க.
ம். ஆனா பாதுகாப்புலாம் எப்படிண்ணே இருக்கும்?
பாதுகாப்பு அது எப்படின்னா பாதுகாப்புக்கு ஏற்ற மாதிரியே தான் இந்த கட்டமைப்பு பண்ணியிருக்காங்க. முதல்ல தளபதி அங்கே நின்று இங்கே அங்கே நின்று ஸ்டேஜில் நின்று இங்கே பேசுகிறாரு அப்படின்னா ஒரே இடத்துல நின்று தளபதி பார்க்குற அளவுக்கு வசதிகள் செஞ்சுருக்காங்க.
மற்றபடி வச வேற வேற என்ன வசதி என்ன பண்ணியிருக்காங்க?
வேறு வசதிகள் எப்படின்னா தண்ணி வசதி எல்லாம் நீட்டாக எல்லா இடத்துலையுமே தண்ணி இருக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. ஒரு இடத்துல நின்று கேட்குறோம் அப்படின்னா ஸ்பீக்கர் தளபதி நின்று இந்த இடத்துல நின்று கேட்கணும், அவர் சொல்கிறத கேட்கணும் அப்படின்னா அந்த அளவுக்கு நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க. இன்னும் வேலைகள் நடக்கிறது நீங்களே பார்ப்பீங்க. இன்னும் நாளைக்கு இன்னும் பர்ஃபெக்டாக இருக்கும் வேலைகள்.
ஆனால் தளபதி அரசியல் உங்களுக்கு ஏற்புடையதாக இருக்கா?
தளபதி அரசியல் ரொம்ப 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 ஏற்ப ஏற்றுக்க ஏற்றுக்க இந்த தமிழக மக்கள் ஏற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இருக்கிற கட்சிகளோட தளபதி வந்தால் இன்னும் நல்லா இருக்கும், அடுத்து ஒரு மாற்றம் நடக்கும் அப்படின்ட்டு எல்லாமே விரும்புகிறாங்க. அதே போல் நானும் ஒரு ரசிகராக நானும் விரும்புகிறேன்.
ஆனால் மாற்றம்னா என்ன மாற்றம் வரணும்னு நினைக்கிறீங்க?
மாற்றம் வந்து எப்படின்னா இப்போ ஒரே கட்சியில் இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது. தளபதி வந்தாருன்னா இப்போ ஒரு கட்சின்னா அந்த ரெண்டு கட்சி ஏடிஎம்கே டிஎம்கே இதை தவிர இன்னொரு கட்சி உள்ளே வந்ததுன்னா அது மாற்றம் கண்டிப்பாக வேறு மாற்றம் தமிழகத்தில் பெருசாகவே நடக்கும்.
மக்களுக்கு என்ன தேவைன்னு நினைக்கிறீங்க?
மக்களுக்கு தேவையானது எல்லாமே எல்லாமே அப்படின்னா மோஸ்ட்லி ஒரு எஜுகேஷன் ஸ்கூல் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் எங்கேயுமே அவ்வளோ இதாக இது இல்லைங்க. முதல்ல ஸ்கூல் முதல்ல சின்ன பசங்களுக்கு முதல்ல ஸ்கூல் கரெக்டாக இருந்ததுன்னா ஸ்கூல்லேருந்து நல்லபடியாக வந்தாங்கன்னா எல்லாமே மாறிடும்.
மாற்றுவாரா?
கண்டிப்பாக தளபதி மாற்றுவார். அடுத்த வருஷம் ஜெயிப்பார். கண்டிப்பாக அடுத்த அஞ்சு வருஷத்துலேயே மாற்றம் நடக்கும், நடத்துவார்.
ஏற்பாடுலாம் எப்படிக்கா இருக்கு?
ஏற்பாடெல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்கண்ணா. நல்லா பாதுகாப்பு இருக்குது, தண்ணி வசதி எல்லாமே பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்குது.
மக்கள் பாதுகாப்பாக வரலாமா? பயம் இல்லாமல் வரலாமா?
கண்டிப்பாக வரலாங்க, பயம் இல்லாமல் வரலாம். ஆனால் குழந்தைகளை தவிர்க்கிறது நல்லது. கர்ப்பிணி பெண்கள் வர்றது ந வராமல் இருக்கிறது நல்லது. வயசானவங்க கொஞ்சம் பார்த்து வரலாம். மற்றபடி எல்லாமே நல்லா இருக்குது.
அக்கா, விஜய் அரசியல் ஏற்புடையதாக இருக்கா?
கண்டிப்பாக
அனைத்து மக்களுக்குமான அரசியல் பண்றாரா?
கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணுவார் பண்ணுவார் எதிர்பார்ப்போம்.
இவரோட அரசியலுக்கும் திராவிட கட்சி அரசியலுக்கும் என்னக்கா மாற்றம் இருக்கு?
மாற்றுன்னு அவர் வந்ததுக்கப்புறம் தான் சொல்ல முடியும். மாற்றம் வர்றதுக்காக தான் இவரை எதிர்பார்த்துட்ருக்குறோம்.
ஆனால் எப்படிண்ணே இருக்கு பாதுகாப்புலாம்?
அண்ணா பயங்கரமாக இருக்குண்ணே.
ஆ, அண்ணன் நம்பி வரலாமா?
ஆ, நூறு பர்சன்ட் வரலாம்ண்ணே. எல்லா பெண்களுக்கு எல்லாத்துக்கும் பாதுகாப்பு நல்லா இருக்கும் போல்.
என்னென்ன வசதிகள் பண்ணியிருக்காங்கண்ணே?
ஆனால் தண்ணி தண்ணி வசதி பண்ணியிருக்காங்க. தனித்தனியாக ஒரு நூறு ஐநூறு ஐநூறு உட்கார மாதிரி இது வச்சுருக்காங்க.
நல்லா பயம் இல்லாமல் வரலாம். பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குமாண்ணே?
கண்டிப்பாக இருக்குண்ணே.
பாதுகாப்பு இருக்குமா?
ஆ, இருக்குது இருக்குண்ணே.
ஆனால் விஜய் அரசியல் குறித்து உங்கள் கருத்து என்ன? அது அவர் அரசியலை ஏற்றுக்கிறீங்களா?
கண்டிப்பாண்ணே.
காரணம்
ஆனால் இது ஏடிஎம்கே டிஎம்கே வந்து இது சரியில்லை. இப்போ வந்து வர்றது நல்லதுன்னு நினைக்கிறேண்ணே.
மாற்றம் கொடுப்பாரா? ஏடிஎம்கே டிஎம்கே தாண்டி நல்லது பண்ணுவாரா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
நம்பிக்கை
விஜயகாந்த் தான் மிஸ் பண்ணிட்டோம், விஜய் மிஸ் பண்ண வேணாம்.
மிஸ் பண்ணக்கூடாதுன்றீங்க.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக வரண்ணே.
கண்டிப்பாக அப்போ விஜய் நல்லது பண்ணுவார். வாக்கு போடுவீங்களாண்ணே?
கண்டிப்பாண்ணே.
நாளைக்கு விஜய் வந்து இங்கே பேச போறாரு. திடலை சுற்றி பார்த்தீங்க, எப்படி பாதுகாப்பாக இருக்குமாண்ணே?
கண்டிப்பாக பாதுகாப்பாக இருக்குங்கண்ணா. இந்த வாட்டி ஓப்பன் கிரவுண்டில் கொடுத்துருக்காங்க பிளேஸு. எல்லாம் சேஃப்டி இதெல்லாம் ஃபாலோ பண்ணி பண்ணியிருக்காங்க. ஃபா சேஃப்டியாக இருக்குன்னு நம்புகிறோம்.
முக்கியமாக பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக இருக்குங்கண்ணா, பாதுகாப்பாக இருக்கும். நான் லாஸ்ட் டைமே கொஞ்சம் இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் இந்த வாட்டி எல்லாம் நல்லா பண்ணுவாங்கன்னு நம்புகிறோம்.
உங்கள் கொங்கு மண்டலத்துக்கு வராரு, எப்படி பார்க்குறீங்க? வரவேற்பு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
வரவேற்பு நல்லா இருக்குங்கண்ணா. இப்போது கேஏ செங்கோட்டையன் அவர் ஜாயின் பண்ணியிருக்காரு. அவருக்கே நல்ல வரவேற்பு இருந்தது, அவருக்கும் நல்ல வரவேற்பு இருந்தது. அதனால் இவருக்கும் நல்ல வரவேற்பு இருக்குன்னு நினைக்கிறோம். கண்டிப்பாக கண்டிப்பாக நல்லபடியாக முடியுங்கண்ணா.
நாளைக்கு நல்லபடியாக முடியும்னு நினைக்கிறீங்களா? விஜய் அரசியல் நீங்கள் ஏற்புடையதாக இருக்கா? அனைத்து மக்களுக்கும் விஜய் அரசியல் ஏற்புடையதாக இருக்கா?
கண்டிப்பாக இருக்குண்ணா. இப்போ ஒரு தமிழ்நாடு மக்களுக்கு ஒரு சேஞ்சு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. கண்டிப்பாக ஒரு சேஞ்சு வேணும். நானும் வந்து எனக்கும் ஒரு சேஞ்சு வேணும். அதனால் எல்லோரும் விஜய்க்கு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் நெக்ஸ்ட் சிஎம்மாக.